மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அகனி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் இன்று பல்வேறு பள்ளிகளின் மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்ற கோகோ விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டி குறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர், இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர்கள் மாவட்ட அளவிலான போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு உட்பட்ட சீர்காழி குறுவட்ட அளவிலான கோகோ விளையாட்டுப் போட்டிகள் அரசு அகனி உயர்சனை உயர்நிலைப் பள்ளியில் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் மெட்ரிக் பள்ளிகள் கலந்து கொள்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினேழு வயதிற்கு உட்பட்டவர்கள் மற்றும் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் இதில் விளையாடுறாங்க. இந்த போட்டிகளில் எந்த அணி ஜெயிக்குதோ அந்த அணி மயிலாடுதுறை மாவட்ட அளவுக்கு தேர்ந்தெடுப்பார்கள்.
பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது குறித்து கல்வியாளர் முனைவர் திரு மகேஸ்வரனிடம் பேசியபோது, இது போன்ற விளையாட்டுப் போட்டிகள் மாணவர்களுக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தி படிப்பில் இன்னும் சிறப்பாக கவனம் செலுத்த வைக்கும் என்றார்.
கடந்த ஜூன் மாதம் பள்ளிகள்லாம் திறந்தது. கிட்டத்தட்ட இரண்டு மாத காலம் ஆயிடுச்சு. இந்த இரண்டு மாத காலமும் பள்ளி பிள்ளைகள் எல்லாருமே படிப்புல மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா இந்த அரசு பொதுத் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் அஹ், அக்கறை எடுத்து படிக்கக்கூடிய சூழல்ல ஒரு லேசான ஒரு மன இறுக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இது போன்ற ஒரு சூழல்ல அரசு பள்ளிகள்ல எல்லாம் இப்ப விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இது போன்ற போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டுமின்றி இதில் பார்வையாளர்களாக பார்க்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மன இறுக்கமானது தளர்ந்து புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இது அவர்கள் படிப்பில் இன்னும் சிறப்பாக கவனம் செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது போன்ற நிகழ்வுகள் அஹ், அரசு பள்ளிகளில் நடக்கிறது மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு செயல்.
அரசு பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி அதன் மூலம் கல்வியில் மாணவர்களை கூடுதலாக மேம்படுத்த முயற்சி நடப்பதை உணர முடிகிறது. அந்த முயற்சியை வரவேற்றிடுவோம். முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.